السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله العظيم. அல்லாஹ் தாலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் நாம் புனிதமிக்க ஷாபானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதம் மிக உன்னதமான ஒரு மாதம். அதிலே பல பேறுகளை பல நன்மைகளை நமக்கு அல்லாஹ் தர காத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகாரியிலேயும் முஸ்லிமிலேயும் ஹதீஸ் வருகிறது. அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுக்கு அடுத்தபடியாக மிக அதிகமான நோன்புகளை ஷாபானிலே வைத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போது சஹாபாக்களில் ஒரு சஹாபி போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகமான நோன்புகள் வைக்கிறீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்னாஹ ஷஹ்ரும் பைன ரமதான் வர் ரஜப். இந்த மாதம் இருக்கிறதே ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடைப்பட்ட மாதம். ரமதான் ரஜப் மாதம் போன மாதம் முடிஞ்சிருச்சு, அடுத்து இந்த ரமதான் வரப்போகிறது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதம் இந்த ஷாபான். இந்த ஷாபானுடைய மாதத்தில்தான் அல்லாஹு தாலாவிடத்தில் நம்முடைய ஒரு வருட அமல்கள் எடுத்து காட்டப்படுகிறது. அதனால் நான் நோன்பு வைத்திருக்கும் நிலையிலே, நான் இபாதத்து செய்து கொண்டிருக்கும் நிலையிலே என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுவதை நான் ஆசைப்படுகிறேன் என்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வேறு சிலர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம் தாண்டி ஷாபான் ஆரம்பித்த உடனேயே எப்படி ரமதானுக்காய் தயாராகுவோமோ அதுபோன்று தயாராகுவார்கள் என்பதை பார்க்கிறோம். சஹாபாக்களில் ஒரு சிலருடைய வரலாறுகளை இப்படி எழுதுகிறார்கள். அதே போன்று பெரியாருடைய வரலாறுகளையும் எழுதுவார்கள். அவர்கள் ரமதானினை கண்ணியப்படுத்தும் முகமாக, ரமதானை வரவேற்கும் முகமாக ஷாபானிலிருந்தே நோன்பு வைப்பார்கள், தொடர்ந்து 60 நோன்பு வைப்பார்கள் என்றெல்லாம் நாம் கிதாபுகளிலே காண கிடைக்கிறது. பண்பர்களே, மிக உன்னதமான ஒரு மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. அந்த மாதத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஷபே பராஅத் என்று சொல்லப்படக்கூடிய நாள். நாம் இன்னைக்கு நிறைய பேர் எப்படி ஆயிட்டாங்கன்னா, அது ஒரு ஃபங்க்ஷன் நாள், அதையும் போகணுங்கிறாங்க, அதில் ஒரு அரை மணி நேரம் பயான் செய்வாங்களாம், துவா ஓதுவாங்க, முடிஞ்சு அப்படின்னு எல்லா நாட்களை போன்றும் தான். மொள தேவை ஜூர் எல்லா நாட்களை போன்றும் அந்த நாளையும் நாம் கணக்கு பார்க்கிறோம். உண்மையில் அப்படி அல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நாளை எல்லா நாட்களையும் விட சிறப்பானதாக குர்ஆனிலேயே அல்லாஹ் அதற்கு ஆயத்தை இறக்கி வைத்து, ஹமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்தரீன். நிச்சயமாக நாம் இந்த முபாரக்கான இரவிலே இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். சூரத்து துஹானுடைய ஆரம்பத்தில் இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தின் முபாரக்கத்தின் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் ஷபே பராஅத் என்று சொல்லக்கூடிய அந்த இரவிற்கு குர்ஆன் பெயர் சொல்லக்கூடிய பெயர் லைலத்தே முபாரக்கா, பரக்கத்தான இரவு என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். பராஅத் என்றால் என்ன? ஷபே பராஅத் அப்படின்னா என்ன அப்படின்னா, பராஅத் என்றால் விடுதலை என்று பொருள். விடுதலை வழங்கும் இரவு அப்படின்னு ஒரு பேர். இந்த பேர் ஏன் வந்தது? ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஷபே பராஅத்தில் அல்லாஹ் என்ன நமக்கு கிஃப்ட் தர்றான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆயிஷா, இன்றைய இரவிலே அல்லாஹ் தாலா பனி கலபுங்கிற கோத்திரத்தினர்கள் எவ்வளவு ஆடு மந்தைகள் வைத்திருக்கிறார்களோ அவ்வளவு ஆட்டு மந்தைகளின் ரோமங்கள் எவ்வளவு இருக்கிறதோ, ஒரு ஆடுக்கு எவ்வளோ முடி நம்மளால் என்ன முடியுமா? நம்ம தலையில் இருக்க முடியவே நம்மளால் என்ன முடியல, நம்ம உடம்புல எவ்வளோ முடி இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு ஆடு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை முழுவதுமாய் முடியாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டின் முடிகள் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு பெயருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரிசுத்தமடைய செய்கிறான் என்று சொன்னார்கள். அதனால் விளக்கம் சொல்லுவார்கள், இப்போ அல்லாஹ் தான் ரமதானில் தர்றான்ல, ரமதான்லேயும் அதே பாவ மன்னிப்பு தானே அல்லாஹ் செய்கிறான். ரமதானிலேயும் லைலத்துல் கத்ரிலேயும் சுத்தமாக நம்ம கழுவி விடுறதுக்கு தானே அல்லாஹ் ரம்ஜானையும் வச்சிருக்கிறான். அப்போ ஷபே பராத்தில் என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், அன்பர்களே, ஷபே பராஅத்தில் ஒருவன் மன்னிப்பு பெற்றுவிட்டால், ஷபே பராஅத்தில் ஒருவன் பரிசுத்தமாகி விடுவானேயானால் ரமதானில் செய்யக்கூடிய அமல்கள் அவன் தரஜாவை உயர்த்திவிடும், அவனுடைய அந்தஸ்தை மேலோங்க செய்துவிடும், யாரும் எண்ணி பார்க்க முடியாத அந்தஸ்தை அவன் அடைந்து விடுவான். அதனால தான் அந்த ரமதானுடைக்கு முன்பு 15 நாளைக்கு முன்னாடியே ஷபே பராஅத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து, இன்றைய இதிலே இருந்து நீங்கள் ரமதானுக்கு தயாராகி விடுங்கள், ரமதானில் என்னவெல்லாம் அருள்கள் வருகிறதோ அந்த அருளுக்கு நீங்கள் சொந்தக்காரராக ஆகிவிடுங்கள். நம்ம சொல்கிறது உண்டு, ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது அல்லது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அவர்களுடைய நடைமுறை வேறு. கல்யாணத்துக்கு முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே, டே அதிகமாக வெளியே சுத்தாதரா, கருத்து போயிடுவ, பார்க்கும்போது கருப்பாக தருவ, வேணாண்டா, டே அதை போய் கரெக்டாக பால் கட்டிங் பண்ணிட்டு வா, கரெக்டாக முடியை கட் பண்ணிட்டு வா, டே அதை சரி பண்ணு இதை சரி பண்ணுன்னு ஒவ்வொன்றாய் சரி பண்ணுவதைப் போல ரமதானில் நாம் பாக்கியங்களை பெற்று நல்லபடியாய் நம்முடைய தரஜாக்கள் மேலோங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷஅபானுடைய 15லேயே நமக்கு அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு நாளை கொடுத்து அந்த நாளை நீங்கள் கண்ணியப்படுத்தி அந்த பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்காரராய் மாறிப்போகுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்போ அன்பர்களே, அதனால தான் அல்லாஹ் தாலா இன்னா அன்சல்னா ஃபி லைலத்தின் முபாரக்கா. அப்போ பராஅத் என்றால் என்ன? விடுதலை வழங்கும் இரவு ஒரு பெயர் அதுக்கு. இன்னொரு பெயர் சொல்லப்படுகிறது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் லைலத்தே முபாரக்கா, பரக்கத்தான இரவு. அந்த இரவு மிகப்பெரிய பரக்கத்துக்கள் இறங்குகிறது. காரணம் என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வருடத்திற்கான எல்லா காரியங்களையும் அன்றைய நாளில் நிர்ணயம் செய்து நமக்கு தருகிறான் அல்லவா? அதனால அந்த தர்ற நாளில் பரக்கத்தானது. அப்ப பரக்கத்தான நாள் என்று அல்லாஹ் பெயர் வைத்து அந்த பரக்கத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்கு பேரே லைலத்துல் முபாரக்கா, பரக்கத்தான இரவு. அந்த பரக்கத்தான இரவிலே அல்லாஹ்விடத்திலிருந்தும் இறங்கும் பரக்கத்துக்களை உங்களால் எந்த அளவுக்கு வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா. இன்னொரு விளக்கமும் சொல்லுவார்கள், இந்த லைலத்தை முபாரக்கா அன்னைக்கு குர்ஆன் இறங்கியது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், லைலத்துல் கதர் அந்த 27 அன்னைக்கு தானே குர்ஆன் முத முத இறங்குச்சு அப்படின்னா ரெண்டுக்கு மத்தியில் சின்ன வித்தியாசம் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா முதல் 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 இந்த குர்ஆனை அல்லாஹ் லவ்வுல் மஹ்ஃபூஸ் பலகையிலே அல்லாஹ் எழுதிவிட்டான். லவ்வுல் மஹ்ஃபூஸ் பலகைனா என்ன, அதை நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? லவ்வுல் மஹ்ஃபூஸ் பலகை என்பது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உலகத்தில் இந்த உலகம், வானம், பூமி, அந்த அண்ட சராசரங்கள், சொர்க்கம், நரகம், இவை எல்லாவற்றையும் படைப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் லவ்வுல் மஹ்ஃபூஸ் பலகையை படைத்து விட்டான். விதிப்பலகை என்று தமிழில் சொல்லுவோம் அல்லவா, அதை அல்லாஹ் படைத்தான். முதல் படைப்பு அல்லாஹ் படைத்தது நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூர், அவர்களின் ஒளியை அல்லாஹ் முதல் படைப்பாக படைத்தான். அவ்வலுமா ஹலக்கல்லாஹு நூர முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்பு ஒரு படைப்பாய், ஒரு ஜடப்பொருளாய் படைக்கப்பட்டது என்பது முதல் படைப்பு பேனா. அல்லாஹ் அவ்வலுமா ஹலக்கல்லாஹு அல் கலம், அல்லாஹ் பேனாவை அல்லாஹ் படைத்தான். அந்த பேனாவை அல்லாஹ் படைத்து அந்த பேனாவை பார்த்து அல்லாஹ் சொன்னானாம், உக்துப், நீ எழுது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ அந்த பேனா திருப்பி கேட்டுச்சான் அல்லாட்ட, மா அக்குத்துபு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் என்னத்தை எழுதுறது, எழுதுங்கன்னு சொன்னால் நான் எதை எழுதுவது என்று கேட்கிறது. அப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், மா கான வமா யகூனு, எதுவெல்லாம் ஆனதோ எதுவெல்லாம் ஆக போகிறதோ அது எல்லாவற்றையும் எழுது என்கிறான். அல்லாஹுவின் இல்மிலே, அல்லாஹுவின் சிந்தனையிலே, அல்லாஹுவின் கற்பனையிலே எதுவெல்லாம் இருந்ததோ அது அத்துணையும் எது எப்படி நடக்குமோ அதை அப்படியே அது முழுமையாய் எழுதுகிறது. ஏடுகள் என்று சொல்லுகிறார்கள். நாம் நினைக்கலாம், ஒருத்தருடைய ஹிஸ்டரியை எடுத்து, இப்போ ஏன் ஹிஸ்டரியை எடுத்து மின்னவ்வலிஹி, நான் உண்டானதிலிருந்து, அவ்வளோ வேணாம், நான் பிறந்த வினாடியிலிருந்து இறந்த வினாடி வரை ஒவ்வொரு வினாடி வாரியாய் நான் என்னுடைய வரலாறை எழுத வேண்டும் என்று சொன்னாலே ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் ஒரு 10 ஒரு 50 ஆண்டு வரலாறை ஒருத்தர் எழுத வேண்டும் என்றால் ஒரு நாள் விடாம 50 பெருக்கல் 365 பெருக்கல் 60 பெருக்கல் 60 செகண்ட் வரைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ அத்தனையும் எழுத வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெரிய நூலகமே தேவை இல்லையா? அந்த அளவிற்கு உள்ள செய்திகள் எல்லாவற்றையும் ஒன்று எழுதுகிறது என்று சொன்னால் ஒன்று எழுதுகிறது. அதுபோன்ற ஒரு பலகை, லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் பலகை, கியாமத்து வரை யாரெல்லாம் வருவார்கள், எத்தனை படைப்பினங்கள் உண்டாகும், அத்துணையையும் அவை எழுதிவிடுகிறது என்று சொன்னால் அந்த பலகை எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர். குதிரத் அல்லாஹ்வின் ஆற்றல் சக்தி நம்முடைய கற்பனைக்கெல்லாம் எட்டாதது, ஆச்சரியமாய் இருக்கிறது. ஒரு 3 நாளைக்கு முன்பாக ஒரு செய்தியை வாசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பார்க்கும்போது அல்லாஹ்வின் வல்லமையின் அந்த வெளிப்பாடை அங்கே நாம் பார்க்க முடிந்தது. என்ன வெளிப்பாடு? அல்லாஹ்வின் வல்லமையின் வெளிப்பாடை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெர்மனியிலிருந்து ஒரு தொலைநோக்கியை வானுக்கு அனுப்பியிருக்கிறான். எல்லாம் செயற்கைக்கோளை வானுக்கு அனுப்புவாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு டெலஸ்கோப்பை வானுக்கு அனுப்பியிருக்கிறான். ஏன்னா இங்கிருந்து டெலஸ்கோப்பில் பார்த்தால் தெரிவதை விட விண்வெளியிலிருந்து விண்வெளியை டெலஸ்கோப்பில் பார்த்தால் எப்படி இருக்கும், இது அவனுடைய ஒரு கற்பனை. ஜேம்ஸ் என்றதற்கு பெயரிட்டு அதை வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அது அங்கே போய் பல விஷயங்களை படம் எடுத்து வரும்போது ஒரு ஒளியை அது படம் எடுக்குகிறது, ஒரு ஒளியை அது படம் எடுக்குகிறது. இப்போ அவங்க பார்க்குறான், இது என்ன ஒளி ஒன்று இருக்குது, என்ன ஒளின்னு தெரியல அப்படின்னு ஏதோ நட்சத்திரம், வால் நட்சத்திரம் போலேன்னு கடந்து சென்று விட்டார்கள். அதற்கு பின்பு இப்பொழுது அதை எடுத்து வைத்து ஆராய்ச்சி செய்யலாம் என்று திரும்பவும் அதன் பக்கம் அந்த டெலஸ்கோப்பை திருப்பும் போது அந்த ஜேம்ஸில் எழுதியதை ஒரு 3 நாளைக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்தது. அதை எழுதியிருக்கிறார்கள். அதிலிருந்து பார்க்கும்போது இதுவரை எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிக்காத பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பால்வெளி மண்டபம் அங்கே கிடைத்திருக்கிறது. ஒரு பால் மில்கி வேன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மில்கி வே கிடைத்திருக்கிறது. அதிலேயும் பல ஆயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதிலே இவன் கண்ணுக்கு எட்டிய ஒரு சூரியனை கணக்கிடுகிறான். அதில் அவன் சொல்லுகிறான், அந்த சூரியனின் விட்டம் எவ்வளவு தெரியுமா? அதை நீங்கள் விளங்க வேண்டும் என்று சொன்னால் முதல் நம்ம இருக்கிற சூரிய குடும்பத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இருக்கிற சூரிய குடும்பம் இருக்கும் இல்லையா, இந்த சூரிய குடும்பம் என்பது ஒரு சூரியன், அதை சுற்றி 9 கோள்கள், அந்த ஒவ்வொரு கோளுக்கும் பல துணைக்கோள்கள் இருக்கா இல்லையா? 9 கோள். நாம பூமி எத்தனாவது கோளாக இருக்கணும்? 8வது கோள். நமக்கு அடுத்து புதன் இருக்கு இல்லையா? 7 8 நாம இருக்கிறது. நமக்கு அடுத்து புதன் கோள், சின்ன கோள் பின்னாடி இருக்கு. அப்ப அந்த 9 கோள்களை கொண்ட இந்த சூரிய குடும்பம், இந்த சூரிய குடும்பத்தை ஒரு வட்டமாக எடுத்துக்கொண்டால் இந்த சூரிய குடும்பத்தினுடைய விட்டம் எவ்வளவோ, இந்த சூரிய குடும்பத்தின் விட்டம் எவ்வளவோ, அந்த விட்டத்தில் சூரியனுடைய சைஸ் எவ்வளோனா 99.9ங்கிறான்.
கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? என்ன சொல்றாங்க? நம்ம கற்பனைக்கு எட்டவில்லை. இந்த நம்ம சூரிய குடும்பத்தில் ஒரு நீள்வட்டம் போட்டு அந்த நீள்வட்டத்தை அப்படியே எடுத்து தனியாக வைத்தால் அதில் நம்ம சூரியனுடைய சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 99.9 அந்த அளவுக்கு நம்ம சூரியன் பெரியது. அப்போ மிச்சம் ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, 0.1. அந்த 0.1 தான் நம்முடைய 9 கோள்களும் அதை சுற்றி உள்ள துணைக்கோள்களும். அப்போ இதன் விட்டமே இவ்வளவு பெரியதென்றால் நம்ம சூரியனின் விட்டம் எவ்வளவு பெரியது இருக்கும். இதை சொல்லிவிட்டு இப்பொழுது வருகிறார்கள், இதை விளங்கிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டு இப்போ வர்றான். இப்பொழுது ஜேம்ஸ் கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த பால்வழி மண்டபத்தில் சூரியன் இருக்கிறதே, அது எவ்வளவு பெரிதென்றால் நம்ம சூரியனை விட 1000 மடங்கு பெரியது என்கிறார். அல்லாஹ் அக்பர். கற்பனையிலும் எட்ட முடியவில்லை. இது போன்று பல்லாயிரக்கணக்கான சூரியன்களை கொண்ட ஒரு பால்வழி மண்டபத்தை 4 நாளைக்கு முன்னால் அந்த ஜேம்ஸ் கண்டுபிடித்திருக்கிறது என்று ஜெர்மனியினுடைய ஆராய்ச்சியாளர்கள் எழுதுகிறார் என்று சொன்னால் அல்லாவின் படைப்பின் விசாலம் எந்த அளவுக்கு இருக்கிறது. அப்ப அந்த ரப்பு ஜல்லஷானஹு தஆலா அந்த கலாகதிர் என்று சொல்லப்படக்கூடிய விதிப்பலகையை பார்த்து சொல்லுகிறார், உக்துப், எழுது என்று சொல்லுகிறார். அது எழுதியது எழுதியது எப்பொழுதெல்லாம் அந்த காலத்திலிருந்து அந்த பேனா படைக்கப்பட்டதிலிருந்து கியாமத்துடைய நாள் வரை அல்ல, கியாமத்திற்கு பின்பு யாரெல்லாம் சுவனம் செல்லுவான், எவனெல்லாம் நரகம் செல்லுவான் என்பது வரை அனைத்தும் அங்கே எழுதி முடிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கது ஜஃபல் கலம், பேனாவின் மை காய்ந்து விட்டது என்று சொல்லுவார்கள். இப்போ எவ்வளவு எழுதி இருக்கும், எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பலகை அங்கே இருந்திருக்கும். அல்லாஹுவின் வல்லமை அந்த கலாக்கதிரில் தான் இந்த குர்ஆனை அல்லாஹ் முதல் முதலில் எழுதினான். எழுதிய அந்த குர்ஆனை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இங்கே அருளினான். முதல் வானத்திற்கு ஷபே பராஅத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்தான். இதைத்தான் அல்லாஹ் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா என்று சொன்னான். அதற்கு பின்பு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் உலகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கியதில் முதல் முதல் ஆயத்தை அல்லாஹ் லைலத்துல் கத்ர் என்று இறக்கினான் என்பது நமக்கு குர்ஆனுடைய தஃசீர்களிலே கிடைக்கக்கூடிய செய்தி. அப்போ அன்பர்களே, நாம் இங்கே விளங்க வேண்டிய செய்தி என்னவென்றால், அப்பொழுது மிக முபாரக்கான ஒரு இரவு ஷபே பராஅத்துடைய இரவு. அந்த இரவிலே என்ன ஃபாயிதாக்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ, எத்துணை நன்மைகளை அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ, அவைகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, நீங்க ஷபே பராஅத்துடைய நாள் வந்துருச்சுன்னா கூமு லைலஹா, பெருமானார் சொன்னாங்க, கூமு லைலஹா ஒசூமு நஹாரஹா, அன்றைய இரவை நீங்கள் பரிபூரணமாய் நீங்கள் கழியுங்கள், ஒசூமு நஹாரஹா, அதனுடைய பகலில் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். அன்பர்கள், இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இரவை பரிபூர்ணமாய் கண்ணியப்படுத்த வேண்டும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்வோம்? இரவு இஷாவை தள்ளி வைக்கிறோம், இஷாவுக்கு வருகிறோம். இஷா முடித்ததற்கு பின்பு கொஞ்ச நேரம் பயான் நடக்குது, திக்ர் நடக்குது, துவா நடக்குது, அதோடு நாம் சென்று விடுகிறோம். அதற்கு பிறகு தூங்கி விடுகிறோம். அப்படி அல்ல. அன்றைய இரவு எந்த நேரத்தில் ஆரம்பம் என்றால் மக்ரிபு பாங்கு சொல்லும் போது ஆரம்பிக்கப்பட்டு விடுகிறது. அந்த வினாடியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. லைலத்துல் கத்ர் அதுவும் அப்படித்தான், அந்த வினாடியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. எந்த வினாடி ஆரம்பமாகிறது? மக்ரிபிலிருந்து. மக்ரிபிலிருந்து நாம் வேஸ்டாக்கி விடக்கூடாது. மக்ரிபிலிருந்தே. அதனால தான் பெரியோர்கள் அந்த காலத்திலிருந்து ஹதீஸுகளில் வர இல்லை, 3 யாசீன் ஓதி துவா செய்யுங்கன்னு வச்சாங்க. ஒன்று, இன்னைக்கு சில பேர் மேதாவிகள் வந்து 3 யாசீன் ஓதுறதுக்கு ஆதாரம் இருக்கா, அதை மகரிபு தொழுது தான் ஓதணும்னு ஆதாரம் இருக்கா, இல்லை அந்த அப்படி தான் துவா செய்யணும்னு ஆதாரம் இருக்கா? எதுவுக்குமே ஆதாரம் இல்லை. ஆனால் ஒன்று ஆதாரம் இருக்குது, அன்றைய இரவை வேஸ்டாக்கக்கூடாதுன்னு ஆதாரம் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி யாசீனும் ஓத வேணாம், துவாவும் ஓத வேணாம் மகரிபுலன்னு சொன்னால் அன்றைய நேரத்தை வேஸ்டாக்குவார்களே தவிர பிரயோஜனமாய் கழிக்க மாட்டார்கள். உங்களுக்கு பிரியம் இருந்தால், வேண்டும் என்றால் நீங்கள் அந்த யாசீன் ஓதாதீங்க, வேற ஏதாவது நல்லமல் செய்யுங்க, நல்லபடியாக அதை கழியுங்க, வேணான்னு சொல்ல இல்லை. ஆனால் நல்லமலாக அதையும் செய்பவர்களை தடுக்க வேண்டாம் என்று தான் நாம் சொல்லுகிறோம். அப்போ அன்பர்களே, யாசின் ஓதுறதும் ஹதீசுகளை ஒப்பிட்டுத்தான் செய்திருக்கிறார்கள். ஃபுகஹாக்களும் முன்னுள்ள பெரியோர்களும் நமக்கு ஒரு வழிமுறையை காட்டி தந்தார்கள் என்று சொன்னால் ஒவ்வொன்றையும் நற்காரியத்தோடு சேர்ந்துதான். ஹதீஸில் வருகிறது யாசீனை பற்றி, அல் யாசீனு கல்புல் குர்ஆன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸு, இந்த யாசீன் இருக்கிறது, இது ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஃபி குல்லி ஷைஇன் கல்புன், ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு இருதயம் இருக்கும். இந்த குர்ஆனுடைய இருதயம் யாசீன் என்று சொன்னார்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இன்னும் ஹதீஸில் சொல்றாங்க, அல் யாசீனு லிமா குரிஅ லஹு, இந்த யாசீன் இருக்கிறதே அதை எதற்காக ஓதுகிறீர்களோ அதை அங்கே பிரயோஜனம் தரும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸின் அடிப்படையில் நாம் நமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து அருளை பெறுவதற்காக இங்கே யாசீன் ஓதுறோம். பாருங்களேன், யாசீனை வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் ஓதுவாங்க. கல்யாண வீட்லையும் யாசீன் ஓதுவாங்க, மௌத்தூட்லையும் யாசீன் ஓதுவாங்க, கடை திறக்கிறதுக்கும் யாசின் ஓதுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒன்று தானங்களா? எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஏன் பெருமானார் இப்படி சொன்னாங்க? லிமா குறியா லஹு, நீங்கள் எதுக்கு ஓதுறீங்களோ அதுக்கு. மௌத்தாக்களுக்கு நன்மை சேரணும்னு ஓதுனா மௌத்தாக்களுக்கு நன்மைக்கு, உன் கடைக்கு பரக்கத்து வரணும்னு ஓதுனா உன் கடை பரக்கத்துக்கு, உன் பிள்ளைக்கு பரக்கத்து வரணும்னு ஓதுனா உன் புள்ள பரக்கத்துக்கு, அதே கல்யாண வீட்டில் கல்யாணம் சிறப்பாக நடக்கணுமா அதுக்கும் அதே யாசின் தான். நீ என்ன நோக்கத்தில் ஓதுகிறாயோ அந்த நோக்கத்தை இந்த யாசின் நிறைவேற்றும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது. இப்போ நமக்கு என்னவெல்லாம் வருடம் முழுதும் தேவையோ அந்த தேவையை அல்லாஹ்வுடைய பட்ஜெட்டுடைய அந்த நாளுடைய ஆரம்பத்திலேயே மகரிபிலேயே உட்கார்ந்து நாம் அந்த யாசீனை ஓதி முதல் பெட்டிஷனாக நம்ம பெட்டிஷனை கொடுத்துட்றோம். ரப்பே யா அல்லாஹ், ஒவ்வொரு யாசீனையும் ஒரு நோக்கத்தை வச்சுக்கிறேன், யாருன்னா அந்த நோக்கத்தை நிறைவேற்றி எனக்கு நல்லபடியாக கொடு அல்லாஹ் என்று நாம் சொல்லுகிறோம். அப்போ அன்பர்களே, இந்த விஷயத்தில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம் இந்த ஆண்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க. ஆண்கள் எல்லாம் பள்ளிக்கு வந்து மஜத்து ஓதிடுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் துவா முடிஞ்சிருது. பெண்கள் ஓதுவதில்லை. அதனால் அன்பர்களே, இந்த ஷபே பராத்துடைய நாளில் நாம் வருவதற்கு முன்பே மனைவிமார்கள்ட்ட சொல்லிடணும், இவர் மகரிபு தோதுன்னு உட்காந்து 3 யாசின் ஓதிரு, துவா ஓது. அப்படி இல்லையா இன்னொரு வழியும் சொல்லித்தரேன் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோன் அசத்து ஓதுற யாசினை அப்படியே போட்டுவிட்டு வச்சுட்டிங்கன்னா அவரும் அதை கேட்டுக்குவாங்க, அந்த துவாவையும் அவர்கள் கலந்து கொள்வார்கள். இப்படி நம்முடைய குடும்பத்திலேயும் அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், வாய்ப்புகள் என்பது எல்லா நேரத்திலையும் கிடைக்காது. வாய்ப்புகள் என்பது எல்லாருக்கும் எல்லா நேரங்களிலும் கிடைக்காது. சில நேரங்களிலே சில வாய்ப்புகள் அல்லாஹ் தருவான். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டால் ஜெயம் பெறுவோம். யார் வாய்ப்பை தட்டி விடுகிறாரோ அவருக்கு இல்லாமல் போய்விடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு வரலாறு, சும்மா ஒரு கதை ஒன்று எழுதியிருக்கிறாங்க இந்த விஷயத்தில். ஒரு மரத்தடியில் ஒரு முடவனான ஒரு கால் நொண்டியான ஒருவன், அவன் கண்ணும் குருடானவன், காலும் நொண்டி கண்ணும் குருடு, அப்படிப்பட்ட ஒரு பிச்சைக்காரன் அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். இப்போ அந்த பக்கமாக பவனி வருகிறார் அரசர். அரசர் பவனி வந்தவருக்கு பார்க்குகிறார், எல்லா பிச்சைக்காரனும் ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான், பழைய ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறான், கை கால் நல்லா இருக்குது, இவனுக்கு காலும் முடவும் கண்ணும் குருடு, சே இப்படி ஒருத்தன் நம்ம பிரஜை இருக்கிறானேன்னு அந்த பவனி வந்தவன் குதிரையிலிருந்து இறங்கி கீழே வந்து அந்த பிச்சைக்காரனிடத்துல பேசுகிறார். அப்போ அவன் பேசினான். பேசுன உடனே, நீ இதுவரைக்கும் நல்ல உணவை சாப்பிட்ருக்கியான்னு கேட்குறார். இதுவரைக்கும் என் வாழ்நாள் அப்படி சாப்பிட்டதில்லைன்னு சொன்னானா. உடனே அவர் சொல்லுகிறார், நாளை உனக்கு நான் ராஜ விருந்தை தருகிறேன் அப்படின்னு உடனே, அப்போ நீங்கள் மத்தியானம் சாப்பிட்ற சாப்பாடை கொடுப்பீங்களான்னு கேட்டான். நான் என்ன மத்தியானம் சாப்பிட்றேனோ அதே ராஜ விருந்தை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே சந்தோஷமாக இருக்கிறான். அடுத்த நாள் காலையிலே அவன் உணவருந்தவில்லை, நாஷ்டாவும் சாப்பிடல, டீயும் குடிக்கலை. அந்த பையன் இன்னைக்கு சாப்பிட போகிறது ராஜா விருந்து, அதையே சாப்பிடணும் அதையே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்ததுக்கு அவன் காலையாச்சு மதியானமாச்சு சாப்பாடு வந்த பாடு இல்லை, இரவு ஆயிடுச்சு சாப்பாடு வரலை, பட்டினியா என்ற நாள் கழிந்தது. அடுத்த நாள் காலை இந்த ராஜாவை திட்டிட்டு உட்காந்துருக்கான். ராஜா திரும்பி வர்றான். வந்து கேட்டு சொன்னா, நான் அனுப்பிய விருந்தை உண்டாயா, நான் அனுப்பிய பணத்தை பெற்றுக்கொண்டாயா, நான் அனுப்பிய குதிரையை பெற்றுக்கொண்டாயா, நான் அனுப்பிய செல்வங்களை பெற்றுக்கொண்டாயா? என்ன ராஜா இப்படி ஏமாத்துறீங்க, ஒன்றுமே தரல, நேற்று ஃபுல்லாக நான் பட்னி கிடந்தேன், என்ன ராஜா இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்டான். உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு அவருக்கு. உனக்காக நான் உணவு அனுப்பினேனே, நான் அல்லவா அதை ஏற்பாடு செய்து இவனுக்கு கொண்டு போய் கொடுத்து வாருங்கள் என்று அனுப்பினேன், எப்படி நீ சொல்ற அப்படின்னு மந்திரியை பார்க்குறாரு. மந்திரி உடனே அங்கிருந்த சேவகனை பார்த்தான், என்னடா ஆச்சுன்னு. அப்போ அவன் சொன்னான், நான் சாப்பாடை தூக்கிட்டு வந்தேன், சாப்பாடை தூக்கிட்டு வந்து இவன்கிட்ட கொடுத்தேன், இவன்கிட்ட கொடுக்கும்போது அவன் உடனே சாப்பாடு வந்திருக்கு சாப்பிடுன்னு சொன்னேன். ராஜா சாப்பாடு தரேன்னு தான் சொன்னார், ராஜா வந்து தான் தருவார், நீ கொடுக்குற சாப்பாடெலாம் வாங்க மாட்டேன், ராஜா சாப்பாடை தான் வாங்க வேண்டாம். இவன் சொல்லியிருக்கான் ராஜா வந்து கொடுப்பாரு சாப்பாடு. இவன் ராஜா சேவகன்ட்ட கொடுப்பாங்கிறத விளங்காம இவன் அந்த சாப்பாடு தான் வாங்குவேன்னு அவன் பார்த்தான். வந்தவன் சேவகன் போனால் நமக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது, வந்த சாப்பாடை என் வேஸ்ட்டு பண்ணுவானேன்னு பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரனை பார்த்தான். அவன் கையிலே கொடுத்து விட்டு சென்று விட்டான். முடிஞ்சு. இப்போ ராஜா அடுத்த உத்தரவு என்ன போட்டிருக்காரு? உடனே ராஜா சொன்னார், இப்போ அடுத்து நடந்தது நான் சொல்கிறேன் அப்படின்னு ராஜா சொன்னார். நான் அடுத்த சேவகனை அழைத்து சொன்னேன், அவனிடத்தில் 1000 பொற்காசுகளை கொடுத்து நீ இந்த மரத்தடிக்கு போ, அங்கே ராஜ உணவை ஒருவன் சாப்பிட்டு கொண்டிருப்பான், அவன் கையில் இதை கொடுத்துருன்னு சொன்னேன். அடுத்து நான் சொன்னேன், இந்த அழகான குதிரையை ஒருவன் கையிலே பொற்காசு வைத்திருப்பான், அவன் கையில கொடுத்துருன்னு சொன்னேன். இப்ப ரெண்டு எங்க போச்சு? எல்லாம் அடுத்தவனுக்கு போனது. அவன் ஒரே நாளில் பணக்காரனாகி ஊரை விட்டு இரவோடு இரவா போயிட்டான். அவன் போயிட்டான், உனக்கு ஒன்றும் இல்லாமல் போனது. ஏப்பா வந்த வாய்ப்பை தழுவி விட்டாய், நழுவ விட்டுட்டியடா அப்படின்னு அவர் சொல்லிட்டோன்னே இவன் அழுதான். இவன் அழுகிற பார்த்த அரசருக்கு ரொம்ப வருத்தப்பட்டு, சரி நாளை அனுப்புகிறேன், அப்பயாவது பெற்றுக்கொள்ளடா என்று சொல்லிட்டு போனாராம். அன்றைய இரவு ராஜா செத்து போயிட்டாராம் அப்படின்னு வரலாறு முடிக்கிறாங்க. இப்போ இதில் விளங்க வேண்டியது என்னவென்றால், நமக்கு சில வாய்ப்புகளை அல்லாஹ் தருகிறான். இப்போ ஒன்றும் இல்லை, ஷபே பராஅத் ரமதான் நமக்கு இந்த வருடம் வருகிறது. நாம் எத்தனையோ தடவை பார்த்து இருக்கிறோம். சில நபர்கள் நம்மோடு இருந்தவர்கள் மூத்தாய் போயிடுறாங்க. முதல்ல வயசான கட்டைங்கெல்லாம் போய் சேர்ந்துட வேண்டிய காலம் அப்படிங்கிறதெல்லாம் போயிருச்சு. இப்போ வாலிப கட்டைகள்லாம் சீக்கிரமாக போய் சேர வேண்டிய காலம் அப்படிங்கிற நிலைமைக்கு யாரெல்லாம், ஏன்னா வயசாக இருக்கவங்கலாம் அல்ஹம்துலில்லாஹ் இருந்துகிட்டே இருக்காங்க, இன்னுமா இருக்கார் அவரு அப்படின்னு கேட்குறாங்களா இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சிறு சிறு வயதானவர்கள்லாம் சீக்கிரம் செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் தருகிறான். ஒரு வருஷம் ஷபே பராத் வருது, ஒவ்வொரு வருஷம் ரம்ஜான் வருது, அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம் என்று நாம் இருந்து விடக்கூடாது. இந்த ஷபே பராத்தை முழுமையாய் நான் பயன்படுத்த வேண்டும். மகரிபிலிருந்து நான் பயன்படுத்த வேண்டும். அதை பரிபூர்ணமாய் அல்லாஹ்வின் இபாதத்திலே நான் அதை கழிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த ரமதானை மிகச்சிறப்பானதாய் இதுவரைக்கும் என் வாழ்நாளில் நான் அமல் செஞ்சிருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இதை நான் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கங்கணத்தை, ஒரு நீயத்தை நாம் கொண்டு வருவோமே ஆனால், நாம் பயன்படுத்தணும்னா அல்லாஹ் ஜல்லஷானத்தா சொல்லுவான் இல்லையா, நீ ஒரு ஜான்வா நான் ஒரு முளை வர்றேன், நீ ஒரு முளவா உன் பக்கம் நான் ஓடி வர்றேன், நீ ஓடி வா உன்னை நான் அழைத்துக் கொள்கிறேன். எனவே நாம் அன்பர்களே, நற்காரியங்கள் செய்வதிலே அல்லாஹ் கொடுத்த வாய்ப்புகளை நாம் தவறவிட்டு விடாமல் பயன்படுத்த வேண்டும். அதனால தான் இந்த ஷபே பராத் நமக்கு வருகிறது. நல்ல காரியம் செய்வதற்கான வாய்ப்புகள் வருகிறது என்றால் அந்த காரியங்களை மிகச் சிறப்பாய் நாம் எடுத்து செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அதை பயன்படுத்தும் நல்ல பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.